சாப்பிட்டு காட்டுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் என்ன செய்யணும்னா ஃபிஷ் தெரப்பி செய்யணும். இந்த ஃபிஷ் வந்து கால் இருக்கிற இதுகள் அழுக்குகள் வந்து எனக்கு அப்படி இருக்குது.
கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
இது வந்து சலட்டுகளுக்கு வந்து போடுறதான்.
நாகர்கோயிலில் மெட்டது இருக்குது. பூக்களை பார்த்தீங்களென்றால் அதில் ஒரு தண்டில் வந்து ரெண்டு பிரான்ச்சாக இருக்கும், மெட்டதில் அந்த மாதிரி இருக்காது. அப்படி ரெண்டு
பார்த்தீங்கன்னா இதெல்லாம் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ். வணக்கம் உறவுகளை, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் mandathevu இந்த பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். என்னத்துக்காண்டி வந்திருக்கோம்னா, இந்த kandal thavarangal பற்றி சில தகவல்களை அறிந்து கொள்றதுக்காண்டி jaffna யூனிவர்சிட்டியிலேருந்து வந்து லெக்சர்ஸ் மேரோட அதோட அந்த ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இந்த இடத்துல வந்திருக்கணும். இந்த kandal thavarangal பற்றியான முழு விவரங்களையும் வந்து இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இதை வந்து இந்த kandal thavarangal வளர்க்குறதுக்கு என்ன பிரயோசனம் இருக்குது, என்ன விஷயங்களேருந்து இயற்கையை பாதுகாத்து கொள்ளலாம்னு சொல்லலாம் இந்த வீடியோவில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனல் யாராவது புதுசாக வந்துருக்குன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே
பின்னால வீடியோ.
ஓகே, கூடுதலாக வந்து எல்லோரும் மண்டதீவுக்கு இந்த வாரது வந்து என்னத்துக்குண்டா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காண்டி வந்து வருவினோம். பர்த்டே வெட்டிங்ஸுக்கு வந்து ப்ரீ ஷூட் எடுக்கிறது அது இதுக்குன்னு சொல்லி இந்த இடத்த தான் வந்து யாழ்ப்பாணத்தில் அநேகமாக ஸ்டூடியோக்காரருக்கு தெரியும். இங்கே தான் கூட்டிக் கொண்டு வந்து ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுக்கிறது. இந்த அவ்வளவு இயற்கையாக இந்த தாவரங்கள் இந்த பச்சை பசுன்னு அவ்வளோ அழகாக இருக்கிற இடம் வந்து இந்த mandathevu. இங்கால வந்து பார்த்திங்கன்னா இந்த தாவரங்கள் வந்து இங்கால நட்டுருக்கணும். அப்பா என்னவோ குத்தி போட்டு
விட்டுச்சா?
என்னவோ குத்திட்டு.
அது வந்து தேய்ச்சி நடக்க தூக்கி காலவை தூக்கி காலை.
ஆ ரைட், ஓகே ஓகே. சில சின்ன சின்ன சங்கல் இருக்கிறனால வந்து காலில் குத்தி போட்டு.
Bye bye.
Bye bye bye.
Okay okay okay.
Okay, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாவரங்கள் வந்து நட்டிருக்கணும். அப்போ sunami வர்ற நேரங்களில் வந்து இந்த இடங்களில் இந்த மாதிரியான தாவரங்கள் இருக்கிறனால வந்து அலைண்ட வேகம் வந்து குறைவாக வரும்னு சொல்லி மிஸ் வந்து சொல்லியிருந்தா. அதுக்காண்டி இந்த மாதிரியான தாவரங்கள் வளர்க்குறது வந்து முக்கியமான விஷயமா இருக்கும். கூடுதலாக இந்த தாவரங்கள் அண்டி இருக்கிற சில பிரதேசங்கள் வந்து ஓரளவு பாதிப்புல இருந்து பாதுகாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் சொல்லியிருந்தா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் தண்ணி நிற்கிது. ஆனால் இடைக்கு சில சில இடங்கள்ல ஆல்பமாக இருக்குது, சில சில இடங்கள்ல ஓகேவாக இருக்குது.
மேங்க்ரூவ் ஈகோ சிஸ்டம் வந்து நாங்கள் சொல்கிறது வந்து ஒரு கண்டல் சூழல் தொகுதி. இன்றைக்கு வந்து கண்டல் சூழல் தொகுதிகளுக்குரிய நாள் இன்டர்நேஷ்னல் மேங்க்ரூவ் டே. இப்போ நாங்கள் முதல் இதை சூழல் தொகுதி என்றால் என்னன்றதுக்காக நாங்கள் பார்ப்போம். இப்போ யாழ்ப்பாண நகரத்துக்கு கிட்ட இருக்கிற ஒரு அருமையான மேங்க்ரூவ் கண்டல் சூழல் தொகுதி தான் இந்த mandathevu. மண்டதீவின் விளிம்பில் இருக்குது. மண்டதீவின் வடக்கு பக்க விளிம்பில் காணப்படுது. இப்போ இதில் இருக்கிற இனங்களை, தாவர இனங்கள், மேங்க்ரூவ் kandal thavaram இனங்களையும் அது அந்த சூழல் தொகுதிக்கு கிடைக்கிற அந்த பிரச்சனைகளையும் ஒருக்கா நாங்கள் இன்றைக்கு பார்க்குறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம். இதில் முக்கியமான ஸ்பீஷிஸ் வந்து இங்கே இருக்கிறது. ஏனெண்டா இது வந்து கடலோட சேர்ந்து இருக்கிறதால இதுண்ட உப்புத்தன்மை வந்து மிகவும் அதிகம். அப்போ உப்புத்தன்மை கிட்டத்தட்ட ஒரு 45 PPT parts per thousand இருக்கும். அப்போ நார்மலாக கடலில் இருக்கிறது வந்து 35. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் கூட இருக்குது. காரணம் இது வந்து உள்ளுக்குள்ளே வருது, அதுண்ட நேரடி கடல் தொடர்பு வந்து தடுக்கப்பட்டிருக்குது இப்படியான பாறைகள் போடுறதால. அப்போ இந்த அதிகமான உப்பு எப்படி என்றாலும் அந்த கடலோட சேர்ந்து இருக்கிற அந்த இடத்துல வார அந்த இனம் வந்து அவிசீனியா மெரைனா. இதுதான் அந்த அவிசீனியா மெரைனா. ஸோ இந்த ஏரியாவுக்கு இதுதான் ஒரு ஆட்சியுள்ள இனமாக காணப்படும். அப்போ இந்த ஏரியாவுக்குரியது அதுதான். ஏனெண்டா அது அந்த உப்புத்தன்மையை தாங்கி வளரக்கூடிய ஒரு ஒரு இயல்பானதை கொண்டிருக்கும். அப்போ கீழே வந்து எந்த நேரம் தண்ணி இருக்கிறதால அந்த வேர்கள் வந்து சுவாசிப்பது மிகவும் கஷ்டமாக இருக்க சுவாச வேர்கள் நிலத்திலிருந்து எழும்பி காணப்படும். அந்த சிறிய வேர்கள் எல்லாம் சுவாச வேர்கள். இலைகளுக்கு பின்னால நீங்கள் பார்த்தீங்களன்னு சொல்லி சொன்னால் நல்ல வெள்ளை நிறத்துல உப்பை அது கக்கி இருக்கும். அதை வந்து கழிவகற்றும் என்று சொல்லலாம். உப்பு தண்ணியை உள்ளுக்கு எடுத்து நல்லதை எடுத்து போட்டு மிச்சத்தை தள்ளி. இப்போ இப்படியான இசைவாக்கங்களை அது கொண்டிருக்கிறபடியாக தான் இது அந்த கடலுக்கு கிட்டவா இருக்கிற அந்த வலயத்துல வந்து இந்த அவிசீனியா மெரைனா அதிகமாக காணப்படும். இப்போ இந்த அவிசீனியா மெரைனா வந்து ஆடு மாடு சாப்பிடும். நல்ல அதுக்கு நல்ல ஒரு இதான களைப்பு தீர்ற மாதிரி உப்போட சேர்ந்து இருக்கும். இப்போ அதால இது கொஞ்ச நாளாக இது அழிஞ்சிருந்தது இந்த ஏரியாவில். இப்போ கொஞ்சம் இது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் நேவியும் சேர்ந்து பார்த்து கொள்றதால மரங்கள் அழிக்கப்படையில. ஆனால் இந்த குப்பைகள் போட்டு இந்த ஏரியா வந்து கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. இதையும் நாங்கள் கிளியர் பண்ணி வச்சிருக்கோம். மற்றது இன்னொரு விஷயம், இல்லை நான் மெட்ட ஸ்பீசிஸை சொல்றதுக்கு முதல் இந்த வெளியில இருக்கிற சிறுதீவுன்ற இடத்துக்கு போட்ட பாதை தான் இது. ஆனால் இந்த பாதை போடுற விதம் வந்து ஒரு நாளும் வரும் மேங்க்ரூவுக்கு நடுவில் நாங்கள் பாதை போடலாம், நாங்களும் போகலாம். ஆனால் அது வந்து ஒரு நாளும் இப்படி தளத்தில் இறுக்கமாக போடக்கூடாது. அதுக்கு பில்லர்ஸ் மாதிரி போட்டு கொஞ்சம் உயரமாக போடுவோம். அப்போ அதுக்கு வாகனங்கள் போடுறோன்னு சொன்னால் நாங்கள் நிறைய செலவழிக்க வேண்டி வருமென்றதால அதை இப்படி போட்டுட்டினோம். இப்போ இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா கன இடத்துல அந்த பக்கத்தில் இருக்கிற தண்ணி இங்கால வரையில. இப்போ இதில் ஒரு இடத்துல மட்டும்தான் வந்திருக்கு. அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி ஓட்டம் கூடவா இருக்க அந்த பிளான்ட்ஸ் வந்து நல்ல வடிவாக அது வளர்ந்துருக்கு. அப்போ அதுண்ட வளர்ச்சியையும் இதுண்ட வளர்ச்சியையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். ஒரு மேங்க்ரூவ் இடத்துல இதுலேயும் தண்ணி இருந்திருக்க வேணும். அதே இது இல்லைன்னு சொன்னால் நிச்சயமா இந்த பாதை போட்ட விதம், இப்போ நாங்கள் வேறு இடங்கள்ல இந்தியாவிலேயோ அல்லது வேறு இந்தோனேஷியாவிலையோ நாங்கள் போய் பார்த்தா எந்த ஒரு மேங்க்ரூவுக்கு நடுவில் போய்க்களையும் அது ஒரு வாக்வே, அந்த வாக் ட்ரெயில் வந்து கட்டாயம் ஒரு பில்லர் போட்டு உயரமாக தான் இருக்கும், எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல். அது நாங்கள் செய்ய தவறிட்டோம். இப்போ அதால் இந்த ஏரியாவில் இதாக இருக்கும். மற்ற இன்னும் ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் பாருங்க, சிவப்பும் பச்சையுமா இருக்கிறது வந்து சோல்ட் மாஷன்னு சொல்கிறது, உவர் வளரிகள்.
அந்த ஏரியாவில் நாங்கள் மேங்க்ரூவை நடக்கூடாது, கண்டல் தாவரங்களை நடக்கூடாது. அப்போ அதுகளும் வந்து ஒரு அது ஒரு தனிப்பட்ட ஒரு ஹேபிட்டேட், ஒரு வாழிடம். இங்கே மேங்க்ரூவ் மாதிரி சோல்ட் மார்ஷ் அது கடலுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கும். அதுக்கு அடுத்ததான் மேங்க்ரூவ் வரும். அப்போ அதுவும் வந்து அது உண்மையாக எடிபிள், சாப்பிடக்கூடியது. இப்போ நீங்கள் மன்னார்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அதில் 2-3 இனங்கள் இருக்குது. அவை வந்து கூடுதலாக சாலட்டுக்கு எடுப்பினோம், சாதாரணமாக கிராம மக்கள் எடுப்பினோம். பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் நாங்கள் அதை எடிபிள் பாவிக்கலாம். ஆடு மாடு சாப்பிடும். இப்போ நிறைய உப்பு இருக்கும், நீங்கள் கூட டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ அதுக்கு நடுவில் பிளான்டிங் ஒரு நாளும் செய்யக்கூடாது. இது வந்து உண்மையாக அந்த கண்டல் தாவரத்தின் அந்த மீள் உருவாக்கம் அல்லது மீள் நடுகைன்றதுக்கு பற்றின ஒரு ரெகுலேஷன் உண்டு மினிஸ்ட்ரி ஆஃப் என்வாயர்மெண்ட் விட்டுருக்கு. நாங்கள் எப்போவுமே அதை செய்யக்குள்ள அதை ஃபாலோ பண்ணித்தான் செய்யணும். இப்போ இதில் ஒரு ஆட்சியான ஒரு மரம் நான் அவிசீனியான்னு சொல்லி சொன்னேன், அவிசீனியா மெரைனான்னு சொல்கிறது. அதை விட நார்மலாக நாங்கள் பெருங்கண்டல்னு சொல்கிறது வந்து ரைசோஃபோரா மியூக்ரனேட்டாண்டு, அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அந்த பெரிய அளவில் அங்கால இருக்குது, அது இன்னும் நிறைய வளர்ந்துருக்குது. அதை விட சீரியோப்சண்ட் இன்னொரு ஸ்பீசிஸும் இருக்குது. இங்கே இந்த இடத்துல ஒரு 4 ஸ்பீசிஸ் இருக்குது, நீங்கள் அதை தனித்தனியாக காட்டலாம். அதை விட இன்னும் ஒரு மேங்க்ரூவ் ரோஸ்ன்னு சொல்லுவோம், அதை பெம்பிஸ் அசிடியூலாண்டு. முதல்ல ஒரு 5 வருஷத்துக்கு முதல் ஒரே ஒரு மரம் தான் இருந்தது இங்கே. இப்போ வந்து நிறைய பிளான் பண்ணியிருக்கணும். இந்த கரையில் வந்து பிளான்டிங் செய்யணும். உண்மையாக இந்த நாங்கள் அந்த மேங்க்ரூவை பற்றி யோசிக்கல வந்து அந்தந்த அந்த பிளான்டிங்கன்னு சொல்லிக்கல முதல் வேலையாக நாங்கள் அந்த ஏரியாவின் பௌதிக ரசாயனம் அந்த தண்ணியோ அந்த என்ன மாதிரி அந்த சலினிட்டி எப்படி இருக்கு, அந்த உப்புத்தன்மை அதுகள் எல்லாத்தையும் முதல்ல அனலைஸ் பண்ணி போட்டு நல்ல சரியான ஒரு ஒரு இனத்தை நாங்கள் தெரிவு செய்வோம். அப்போ அதை விட வேறு ஒன்றையும் கொண்டு வந்து நடக்கூடாது. இப்போ நீங்கள் இந்த ரோட்டின் 2 கரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட இப்போ நிறைய ஸ்பீசிஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. அது இந்த மண்டதீவுக்குரிய ஸ்பீசிஸ் அல்ல. அது வந்து இப்போ ஒரு ஒன்று இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த எக்ஸோகேரியான்னு சொல்லி தில்லை, எக்ஸோகேரியா அகலோப்பான்னு சொல்லி தில்லை மரம், தமிழில் தில்லையான்னு சொல்கிறது. கூடுதலாக சரசாலையில் இருக்கும். அநேகமாக டிஸ்டர்ப் பண்ணின மேங்க்ரூவ்ஸில் அது வரும். அது மெட்டதுகள் வராட்டால் இது வரும். இப்போ அதை நாங்கள் இங்கே பிளான் பண்ணி இருக்குது. அப்போ இன்னும் ஒரு 5 இயர்ஸில் நாங்கள் இங்கே வந்து பார்க்கல இந்த மண்டதீவுன்ற ஸ்பீஷிஸ் கம்போசிஷனுக்குள்ளே அது உள்ளட்டிடும். அது வந்து உண்மையில் அது கொண்டாந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணினா தான். இப்போ நீங்கள் அதுன்ற அந்த சரியான வளர்ச்சியை நாங்கள் இங்கே பார்க்கலாம். இப்போ நாங்கள் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் இது எவ்வளவு க்ளோஸாக இருந்தாலும் கடலுக்கு கிட்ட இந்த ரைசோஃபோரா நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற காரணம் அதுக்குள்ளே எந்த நேரம் தண்ணி இருக்கிறது. அப்போ தண்ணியை நாங்கள் அந்த வாட்டர் வேஸை ஒரு நாளும் டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு மேங்க்ரூவ் ஈகோ சிஸ்டம் இது ஏன் இந்த இந்த கேட்கலாம், இந்த மேங்க்ரூவ்லாலே என்ன லாபம் வந்து நாங்கள் சின்ன இதில் பார்த்தீங்கன்னா நல்ல க்ரீனியாக இருக்குது. ஸோ எங்களுக்கு கார்பன் ஃபிக்சேஷனுக்கு எங்களுக்கு காடு இல்லை. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரே ஒரு காடு இந்த மேங்க்ரூவ்ஸ் தான். எங்கெங்கே நாங்கள் இந்த கண்டல் காடுகள் இருக்கோ அதெல்லாம் தான் எங்களுக்கு இந்த கார்பன் டை ஆக்சைடை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அதுக்கு பிறகு மற்றது அது ஒரு ப்ரீடிங் ஒரு கிரவுண்டாக இருக்குது. ப்ரீடிங்னு சொன்னால் இப்போ கடலில் இருக்கிற இறாலோ நண்டோ வந்து இனப்பெருக்கம் செய்து திரும்பி போகிறதுக்குரிய நல்ல ஒரு கிரவுண்டாக இருக்குது. இந்த அதுகின்ற அந்த வேர்களுக்கு நடுவில் ஈவன் இதுக்குள்ளே எல்லாம் தண்ணி இருந்திருந்தால் இந்த இலகுலையெல்லாம் அந்த தண்ணிக்குள்ளே தான் விழும். விழுந்து அது உக்கி அந்த நியூட்ரிஷன் வந்து ஹை லெவலில் இருக்கும். அப்போ நாங்கள் இதே ஒரு பக்கத்தில் இருக்குமே இருந்தால் இதுக்கு அங்கால இருக்கிற ஓஷனில் இருக்கிறங்கிற ஃபிஷரி ப்ராடக்ட்ஸ் வந்து எப்பவுமே கூடுதலாக இருக்கும். அதை விட இந்த மேங்க்ரூவுக்குள்ளேயே இருக்கிற சில ஸ்பீசிஸ், மேங்க்ரூவ் நண்டுன்னு சொல்லுவோம், கண்டல் நண்டு, அது ஒரு ப்ளூ கலரில் இருக்கும் பெரிய நண்டு. அது நல்ல பெரிய மிகவும் வேல்யூ கூடினது, இது கேள்வி கூடின ஒரு நண்டு. இறால் எல்லாம் பிடிக்கலாம், இதுக்குள்ளே நீங்கள் பார்க்கலாம். இப்போ அந்த மாதிரி ஃபிஷரி ப்ராடக்ட்ஸுக்கு இருக்கும். ரெண்டாவது எங்களுக்கு பறவைகள் வரும். இதை நோக்கி நாங்கள் பறவைகளை பார்க்கலாம், மைக்ரேட்டரி பேர்ட்ஸ் அப்படி வரும். எல்லாத்துக்கும் மேலால ரெக்ரியேஷன். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துக்குள்ளே இருக்கிறோம், இதை நாங்கள் ஒரு ஈகோ டூரிசம் சென்டராக நாங்கள் இதை மாற்றலாம். க்ளீனாக வச்சுக்கொண்டு ஆட்கள் வந்து பார்த்துட்டு போகிறது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு என்ன வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு வழியாயும் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்தை நாங்கள் எல்லாருக்கும் அதை சொல்லணும். என்னென்னு சொன்னால் இப்போ இவ்வளோ நெருக்கமாக இருக்குது, இந்த மேங்க்ரூவால் இவ்வளவு நன்மைகள் இருக்குது, நாங்கள் இதை பாதுகாக்க வேணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாக்க வேணும்ன்றதை நாங்கள் அதை சொல்லணும். இந்த மெட்ட ஸ்பீசிஸை நீங்கள் பார்க்கலாம். காணுமா தம்பி? அப்பா கடவுளே, ஆள விடுங்க வாங்காவது. இதுதான் அந்த பெரிய மரம், இதுதான் ரைசோபோரா. இதில் பார்த்தீங்கன்னா அந்த காயும் இருக்குது பாருங்க, பழங்கள். இதில் உண்மையில இப்போ நார்மலாக இந்த கண்டல்ல இருக்கிற ஒரு இயல்பு என்ன சொல்லுங்க, இப்போ நீங்கள் இயல்பான மரம் வாழும், ஆக்சிஜன் இல்லை. அப்போ இவருக்கு ஆக்சிஜன் வாரது இந்த மேலே வார இந்த நீங்கள் இந்த இதில் மிண்டி வேர் மாதிரி இருக்குது இந்த மரத்துக்கு. ஏன்னாடா இது கீழே சதுப்பு தானே, அப்போ மரம் பாரி விழுந்துரும். அப்போ அதை பிடிக்கிறதுக்கு இருக்குமா. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மூச்சுக்கு வாரதுக்கு இடைவெளி இருக்குது. நீங்கள் வடிவா க்ளோஸ் அப்பில் கொடுக்கலாம் அந்த மிண்டி வேரில். இந்த அப்போ அப்படி இருக்கும். அப்போ பழமும் வந்து இப்போ காய் விதியை நீங்கள் தண்ணிக்க போட்டால் உடனே முளைக்காதானே, அழுகிப்போம். அப்போ இது என்ன செய்யுமானா மரத்திலேயே முளைச்சிட்டுது. இப்போ மரத்திலேயே முளைச்சு அது டிட்டாச் பண்ணி இறங்கி இப்படி மிதந்து போகும். போய் எங்கேயும் ஒரு ஒரு மண் தட்டுப்பட்ட உடனே அந்த இடத்துல அது வேர் கொண்டு வரும். அப்போ முளைக்கிற பிரச்சனை இல்லை, எல்லாமே அப்படித்தான். இதுவும் அந்த பழம் இப்படி இது ஓடிக்கொண்டு போய் ஒரு இடத்துல தான் முளைக்கும். இது அவிசீனியா மெரைனா. இப்போ இது ரெண்டு இனம் எங்கள்கிட்ட இருக்கு. அங்கே நாகர்கோயிலில் மெட்டது இருக்குது. பூக்களை பார்த்தீங்களென்றால் அதில் ஒரு தண்டில் வந்து ரெண்டு பிரான்ச்சாக இருக்கும், மெட்டதில் அந்த மாதிரி இருக்காது. அப்படி ரெண்டு இனம் எங்கள்கிட்ட இருக்குது. ரெண்டுமே இது இலைகளை பாருங்கோ, சரியான பச்சையாயும் திக்காயும் இருக்கிறது. கூடுதலாக இந்த வறட்சியான இதையும் தாங்கக்கூடிய இருக்கும், நல்ல பச்சையாக இருக்கும், நல்ல க்ரீனியாக இருக்கும். அப்போ கூடுதலாக கார்பன் டை ஆக்சைடை ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து இது அருமையாக இருக்கும்.
இது அதே ஸ்பீசிஸ் தான். மற்றது இந்த அவிசீனியா மெரைனா. இதுதான் அந்த உண்மையிலேயே அந்த உப்புக்குரிய இனம். இப்போ அராலியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 99% கிட்டத்தட்ட 100% சொல்லலாம் இது மட்டும்தான் இருக்கு. இதுகள் ஒன்றும் இருக்காது. அது கிட்டத்தட்ட அப்படியே அந்த கடலோட சேர்ந்தபடி இருக்கு. அதை விட இன்னொரு ஸ்பீசிஸ் இதில் இருக்குது. இதை சொல்கிற சீரியோப்சன். அதுவும் அதே மாதிரியான அந்த குடும்பத்தை சேர்ந்ததுதான். அது பழங்களை வச்சுக்கொண்டு இலையை வச்சுக்கொண்டு கண்டுபிடிக்கலாம். இப்போதான் அதில் ஒரு பழங்க அந்த காய் முளைக்குது, காய் வருது. நீங்கள் க்ளோஸ்அப்பில் எடுத்து பார்க்கலாம். இதுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா காய் அங்கே பாருங்க. ஆ ரைட், அதெல்லாம் அந்த சின்ன இலையோட சேர்ந்து இருக்குது. இது வந்து அதே மாதிரி அந்த ரைசோபோர் இங்கால நீங்கள் எடுக்கிற பூக்கள் அது வந்து இது அவிசீனியா. அந்த காய் அதே போல் வளர்ந்து இப்படி தூங்கி கொண்டு இருக்கும் தானே. அது ஒரு ஃபேமிலிக்குரியது, அதே இனத்தை தான் அது காட்டும். அந்த மாதிரி போகுது. மற்றது இந்த இது எல்லாம் இது இந்த அவிசீனியாண்ட மூச்சு வேர். அப்போ அந்த அங்கே மரம் அங்கே இருக்கும், ஆனால் அது இந்த மூச்சு வேர் இங்கே மட்டும் இருக்கும். என்னென்னு சொன்னால் அதுக்கு முழு இதுவும் கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் ஒரு மரத்தை சுற்றி எவ்வளவு தூரம் அந்த மூச்சு வேர் இருக்குன்றதை பார்த்து அந்த மரத்தின் ஏஜை சொல்லலாம். இப்போ இது சில விட கட்டையாக இருக்குது, சின்ன மரம் மட்டும் நாங்கள் நிற்கலாம். ஏன்னா ஆடு மாடு சாப்பிட்டதாலேயோ வெட்டினதாலேயோ ஷார்ட்டாக இருக்கலாம். ஆனால் அதுக்கு பக்கத்தில் எவ்வளவு மூச்சு வேர் இருக்குன்றதை பார்த்து நாங்கள் அதுண்ட ஏஜை சொல்லலாம். இப்போ நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா நட்ட மரத்துக்கு கிட்ட ஒரு கொஞ்சம் தான் இருக்கும் அங்கால சின்ன மரங்களுக்கு. இப்போ இதுகள் பெரிய மரத்தில் இந்த மாதிரி இருக்கும்.
இப்போ எத்தனை வருஷம் வரும் இந்த மரம் கிட்டத்தட்ட?
இந்த மரம் கிட்டத்தட்ட இப்போ இதுவே நாங்களே இப்போ ஒரு 10 வருஷம் பார்த்தோன்ட்டுருக்குறோம். சரியோ, 10 வருஷம் பார்த்தோன்ட்டுருக்குறோம்.
இப்போ இந்த சீசனில் நீங்கள் ஃப்ளமிங்கோ அந்த பறவை சொன்னால் இந்த சீசன் வருமா இல்லை அது கொஞ்சம் அந்த ஏப்ரல் மாதத்தோடைய வெளியில் இங்கேருந்து நாட்டிலேருந்து வெளியில் போயிருமன்ற மாதிரி தானே சொல்கிறவையில்?
ஓ அது
டிசம்பருக்கு வந்து டிசம்பர் ஆரம்பத்தில் வந்து ஏப்ரல் முடிவுக்குள்ள திரும்பி போயிடும் அந்த சொந்த நாட்டுக்கு.
ஓ அது வந்து உண்மையாக அது அந்த ப்ரீடிங் சீசனுக்கு தான் அது வருது. நீங்களும் அதை உண்மையாக இவர்கிட்ட தாங்க இவேட்ட தான் கேட்கணும் பேர்ட்ஸை பற்றி. சரியோ, நான் வந்து இன்செக்டோட சம்மந்தப்பட்டு தான் நான் இதை சொல்லுவேன். இப்போ இதில் நிறைய இப்போ பூச்சிகளும் நிறைய இருக்கும் எங்களுக்கு. இப்போ பூச்சிகள் நிறைய இருக்கும். அதே நேரம் இப்போ இது கிட்ட இருக்கேக்குள்ள இதுக்கு அடுத்த அது இதை நாங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பண்ட் ஒன்று போட்டு இந்த சால்ட் இந்த உப்பு தண்ணியை அங்கால போக விடாமல் மறைச்சி வச்சிருக்கணும். இப்போ மறைச்சு அங்கால வயல்கள் செய்யணும். அப்போ எங்களோட அந்த மேங்க்ரூவ் வந்து இதோடையே லிமிட் ஆயிட்டு. சரியா, இதோடையே லிமிட் ஆயிட்டுது. அப்போ அப்படி பார்க்கல அங்கால வயலோ தோட்டமோ அதுகள் செய்யக்கல இங்கே இருந்து நிறைய எங்களுக்கு இப்போ அந்த பாலினேட்டர்ஸ் நிறைய போகும், பீஸ் நிறைய போகும். இந்த இதுக்குள்ளே வந்து நிறைய பீஸ் இருக்கும். இப்போ நாங்கள் நார்மலாக இப்போ இருக்கிற பார்த்தீங்கன்னா அந்த சைலோகோப்பான்னு சொல்லி சொல்கிறது அந்த பெரிய பீஸ்லேருந்து மெட்டது எல்லாம் போகும். இப்போ பெரிய பெரிய மேங்க்ரூவ் காடுகள்னு சொல்லி சொன்னால் உங்கள்கிட்ட தேன் வதைகள் எல்லாம் கூட இருக்கும். இங்கே அவ்வளவா குறைவு, ஆனாலும் உள்ளுக்குள்ளே இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி இது ஒரு கண்ட்ரிபியூஷனை கொடுக்குது மெட்ட இதில். ஆனால் இங்கேயும் அந்த பேர்ட்ஸ் எல்லாம் வரும் இந்த இதில். ஆனால் அந்த சீசன் நீங்கள் ரேட்டை கேளுங்க யாரு
என்னோட.
ரைட் ரைட், அப்படி போ.
தாழைன்ற ஒரு இனம் தானே இது என்ன?
இல்லை இல்லை, தாழை வர, தாழை வந்து கடற்கரையில் இருக்கிறது, அது வேற, அது வேற, இது வேற.
அந்த கடற்கரையால நிற்கிறது, கடற்கரையால.
இதுல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் வண்டி இல்லை, இதுல வந்து வெவ்வேறு. இப்ப இது ஒரு குடும்பத்தை சேர்ந்தது, அது ரெண்டும் ஒரு குடும்பத்தை சேர்ந்தது, அப்புறம் இன்னும் வேற இருக்கு. இதுல வந்து நீங்கள் குடும்பத்தோட பார்க்க கூடாது. என்னென்றால் இந்த சூழலுக்கு இசைவாக்கம் அடைஞ்ச ஒரு 4-5 இனங்கள் சேர்ந்து, 4-5 இலங்கை உலகத்துல 100 இனம் இருக்கு, இலங்கையில 28 இனம் இருக்கு. இப்ப வட மாகாணத்துல 14 இனம் இருக்கு, எங்கள்கிட்ட 9 இனம் இருக்கு. யாழ்ப்பாணத்துல 9 ஸ்பீசிஸ் இருக்கு. அதுல இதுக்குள்ள வந்து 7 ஸ்பீசிஸ் இருக்கு. மிச்சம் நீங்கள் நாகர்கோயில்ல போய் பார்க்கலாம். ஆனா இப்ப அதையும் இங்க கொண்டு வந்து எல்லாம் நட்டு வச்சு கிடக்கு. உங்களுக்கு காட்டுறேன்டா அதுகளை காட்டலாம். எங்க இருக்கு? பெம்பிஸ் இருக்கு, இது ஒன்று இருக்கு, எக்ஸோகேரியாம் இருக்கு. இதெல்லாம் இங்க உண்மையா இதுக்குரிய இடம் இல்லை. இப்ப நீங்க இதை எடுத்து பார்த்தீங்கன்னா இதை சொல்றது இது வந்து இதை பாருங்க, இது உண்மையா இது வந்து கிட்டத்தட்ட இப்ப நாங்கள் ஒரு 10 இயர்ஸுக்கு முதல் இங்க வந்த நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிக் கொண்டு, இது ஒரே ஒரு மரம் தான் அந்த இடத்துல இருந்தது. கௌதாரி முனையிலே ஒரு மரம் இருந்தது, அப்புறம் மன்னார்ல ஒரு மரம் இருந்தது. இப்ப இதெல்லாம் நட்டு வச்சிருக்கணும் நினைக்கிறேன், நிறைய வந்திருக்கு. இப்ப இதுக்கு நிறைய பீஸ் வரும், இதுக்கு நிறைய பீஸ் வரும். இதுவும் ஒரு மேங்க்ரோவ் ஏரியா யாழ்ப்பாணத்துல இங்கே தான் இருக்கு. மற்றது இதுல இது வந்து இந்த சின்ன மரம். ரைட், அது வந்து உண்மையா தில்லை மரம். நீங்க சரசாலையில போனீங்கன்னா அங்கே ஆட்சியா இருக்கிறது வந்து இந்த தில்லை மரம் தான். தில்லை மரமும் திப்பெரத்தேன்னு சொல்றது வந்து லுன்னிட்சிரா, அதைத்தான் நாங்கள் அலம்பலண்டு வேலி கட்டி எடுக்கிறோம் நாங்கள் முந்தி. அதெல்லாம் 50 அடி உயரத்துக்கு வளர்ந்திருந்தது முந்தி. முந்தி வந்து அந்த கிட்டத்தட்ட ஒரு 30-40 இயர்ஸுக்கு முதல் அந்த சரசாலை ரெண்டு பக்கமும் கிட்டத்தட்ட 50 அடிக்கு உயரமான மரங்களோட சேர்ந்த ஒரு காடு. அதை நாங்க சொல்றது சரசால காடு. அப்ப நாங்க சின்ன அப்ப இந்த தில்லை மரம் அங்க நீங்கள் இப்பவும் போய் பார்க்கலாம், அதுண்ட அந்த அந்த தண்டுண்ட வெட்டத்தை நீங்க பார்க்கலாம். ஆனா அது வந்து அழிக்கப்பட்டுட்டது. காரணம் இந்த தண்ணி அங்க சரியா போறையில ரோடு, அந்த சின்ன ரோடு எப்பவுமே நாங்கள் ஒரு லகூனுக்கு நடுவில் ரோட் போடுறோம்டா அந்த வாட்டர் பேசேஜ் வந்து ஒரு நாளும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. அப்படி நாங்கள் எங்க பிளாக் பண்றோமோ அது ஆட்டோமேட்டிக்கா காலப்போக்கிலே அது செத்துப்போம். அதை விட கிளியரன்ஸ் சில பேர் கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி வயலாக்குறது அப்படி இப்படி போயிருக்கு. அப்ப இந்த இனம் இதை சொல்ற தில்லைன்னு சொல்லி எக்ஸோகேரியா, அந்த தில்லை இனம் வந்து கூடுதலா பார்த்தீங்கன்னா ஓரளவு டிஸ்டர்ப்டான ஒரு விளிம்புக்குள்ள தான் அது இருக்கும். இப்போ நாவற்குழியில போற வழியில பாருங்க, நாவற்குழி அந்த அந்த செம்மணி ரோடு அங்கேருந்து தொடங்குற இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் இது இருக்கும். என்ன நாவற்குழியும் ஒரு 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 லகூன் ஏரியா, கடலேரி. இப்போ அங்கே இருக்கிறதுலேயும் வந்து அவிசீனியாவும் இந்த தில்லையும் தான் இருக்கு. அப்போ இப்போ இது இங்கே நட்டு வச்சபடியா இது இந்த இடத்துக்குரியதல்ல. இப்போ நீங்கள் தில்லை இங்கே இருக்குன்னுட்டு என்ன மண்டதீவில் தில்லை இருக்கும் என்று நாங்கள் சொல்ல முடியாது. இது வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். இதுக்குள்ள கொஞ்சம் நடைக்குள்ள தெரியாது. பிளான்டிங் அன்னைக்குள்ள அதை பிளான் பண்ணேக்குள்ள நாங்கள் அந்த சூஸ் பண்ணுறோம் அந்த அந்த இனத்தை எந்த தாவர இனம் முக்கியம் என்று நாங்கள் தெரிவு செய்கிறது வந்து மிகவும் நாங்கள் முக்கியமாக இருக்கணும். அதுதான் அந்த முதலாவது. இப்போ நாங்கள் நேச்சுரல் அந்த கம்போசிஷனை குழப்பக்கூடாது. இப்போ இது வந்து கிட்டத்தட்ட குழப்பின மாதிரி தான் கிடக்கு. ஆனால் இது வராது, வந்திருக்கு. தண்ணி இந்த வந்தோடனே இதாக வரும். இது மட்டும் இல்லை, அங்கால பூவரசு அப்படி இப்படி என்னெல்லாம் போட்டிருக்கு. இது ஒரு ஸ்பீஷிஸ் இங்கே இருந்தது, இங்கே இங்கே இந்த மண்டதீவில் இருந்தது. இது எங்களுக்கு முதலாவது நான் சொல்கிறேன் என்னென்னா, நாங்கள் எல்லாரும் இந்த இந்த கண்டல் சாகியத்தை பற்றியோ சூழல் தொகுதியை பற்றியோ அறிகிறது மிகவும் முக்கியம். ஏனென்றால் நான் முதலே சொன்ன மாதிரி யாழ்ப்பாணத்துக்கு எங்கள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு காடு இதுதான். அப்போ இந்த காட்டை நாங்கள் மெயின்டைன் பண்ணோம். உலகத்திலேயே இந்த கண்டலை பற்றி எல்லாரும் கதைக்க தொடங்கினது 2004ஆம் ஆண்டுக்கு பிறகு, அதாவது sunami வந்தா பிறகு. இப்போ sunami என்றால் கண்டல் இருக்கிற அந்த விளிம்பில இருக்கிற கிராமங்கள் வந்து சுனாமியால் எஃபெக்ட் பண்ணப்படுது. அப்போ இதுக்கு ஒரு tamil பேர் இந்தியாவில் சொல்றது அலையாத்தி காடுகள். ஏன்னா அலை வேகமாக வரையக்குள்ள இதில் பட்ட உடனே அதோட வேகம் குறையும். இப்போ இந்தியாவில் நிறைய இடத்துல இதை ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. ஸ்ரீலங்காவிலையும் அப்படித்தான். இந்த இந்த கண்டல் காடுகள் இருந்த இடத்துல அந்த கிராமங்களுடைய அழிவு மிகவும் குறையும். அப்ப அதுக்கு பிறகுதான் நாங்கள் யோசிச்சு அந்த கண்டல் வந்து முதலாவதா எங்களுக்கு பாதுகாப்பு, மற்றது மண்ணரிப்பை தடுக்கிறண்ட அதுகளுக்கு மேலால சூழலியல்ல எங்களுக்கு மிகவும் இப்ப எல்லாரும் அதை பற்றி யோசிக்கிறதுக்கு இப்ப தற்போது யோசிக்கிற விஷயம் வந்து கார்பன். இந்த இந்த உங்களுக்கு தெரியும், நாங்கள் விடுற கார்பன் டை ஆக்சைடு என்னண்டு ரிமூவ் பண்றேன்னு நாங்கள் தெரியாம இருக்கிறோம். மரங்களை நடுறதுக்கு எங்கள்கிட்ட உண்மையா இடமும் இல்லை. அப்ப இப்ப எல்லாரும் அதை ப்ளூ கார்பன் சொல்லி இப்ப கூடுதலா மேங்க்ரூவை வளங்குவோன்னு சொல்லித்தான் சொல்லி கொண்டிருக்கிறோம். வேர்ல்டு முழுக்க நாங்கள் ஃபண்ட் கொடுக்கறதும் வளர்க்கறதும் எடுங்கோன்னு சொல்றதும் இதுக்கு தான். இப்ப நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கிற இந்த மேங்க்ரூவை பற்றி தெரிஞ்சாதான் இதுல இவ்வளவு இது ஒரு சாதாரண காடு மாதிரி தான் எல்லாருக்கும் தெரியும், சாப்பிட இயலாது, இதை பிச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு வழி இல்லை. ஆனால் இது எங்கள்கிட்ட இல்லை, யாழ்ப்பாணத்துல இல்லை, மன்னார்ல அரிப்புன்ற ஒரு இடத்துல இருக்கு. அந்த இது வந்து சொனரேஷியான்னு சொல்றது. அது சிங்களத்துல கிரல்லான்னு சொல்றது. கீழே டவுன் சவுத்துல கிரல்லான்ற ஒரு இடத்துல அந்த மரம் இருக்குது. சொனரேஷியா அல்பான்னு நினைக்கிறேன், சொனரேஷியா இருக்கு. அது வந்து அந்த பழம் நாங்கள் ஜூஸ் ஆக்கி குடிக்கலாம். அது வந்து நல்ல டேஸ்ட். இப்போ நாங்கள் காகிள்ஸ்லேயோ ஃபுட் சிட்டிலேயோ அது இருக்குது, கேன் பண்ணி வச்சிருக்கிறாங்க, இருக்குது, மார்க்கெட்லேயே இருக்குது. எங்கள்கிட்ட வடமாகாணத்தில் மன்னார்ல அந்த மரம் இருக்குது, இங்கே இல்லை. காரணம் அது வந்து ஆறு வந்து கடலோட சேர்ற அந்த களிமுகத்துல தான் அது கூடுதலாக காணப்படும். அண்டா ஏன் காரணம் என்னன்னா அதுக்கு வந்து கணக்க உப்பு இருக்கக்கூடாது.
அப்போ கூடுதலாக நன்னீரோட சேர்ந்த அந்த விளிம்பில தான் அது காணப்படும். அப்போ மன்னாரில் அரிப்பு வந்து ஒரு ஆற்று கழிமுகம், சரியோ? அப்போ அங்கே அது காணப்படும். இப்போ எங்கள்கிட்ட அது இல்லை உண்மையா. அப்போ ஃபுட்டு இல்லையான்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் மன்னார்லேருந்து அதுவும் எடுக்கலாம், அது வளர்க்கலாம், அது நல்ல இதாக இருக்குது. மற்றது அப்படியான ஒரு நன்மைகளை நாங்கள் எல்லாருக்கும் குழந்தைகள்ல இருந்து எல்லாருக்கும் சொல்ல வேணுமென்றது. மற்றது எங்கள் யூனிவர்சிட்டியில் நாங்கள் இதை ஒரு பெரிய கோர்ஸாக வச்சிருக்கிறோம். இப்போ அந்த பிள்ளைகளுக்கு இது நாங்கள் வருஷா வருஷம் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வந்து இங்கே இருக்கிற ப்ராப்ளம்ஸ் அதுகளை பார்க்குறது. இது எத்தனை இந்த ஒரு சாதாரண ஒரு சூழல் தொகுதி எத்தனை விதமான விலங்குகளை இது உள்வாங்கி அதுக்குரிய இருப்பிடமாக காணப்படுது, அதால என்ன லாபம், இப்போ அதை பற்றியெல்லாம் நாங்கள் படிக்கிறோம். அது வருஷா வருஷம் எங்களோட பாடத்திட்டத்துக்குள்ளே இருக்குது. அதை விட நாங்கள் இப்படியான நாட்களில் பப்ளிக்கோ அவைய கூப்பிட்டு இது இந்த நன்மைகளை பற்றி சொல்கிறோம். அப்போ அங்கே வச்சு ஒரு மீட்டிங்கில் சொல்கிறத விட இந்த ஃபீல்டை வச்சு சொல்லிக்கல அவைக்கு கூட மனதில் படுமென்றதால நாங்கள் இன்றைக்கு இதை ஆர்கனைஸ் பண்ணினோம்.
சரி, நன்றி.
நன்றி.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு கலரில் இருக்குது, இதுதான் அந்த thavaram. ஸோ இதை வந்து நாங்கள் இதை வந்து இப்படி பிச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். உப்புத்தன்மையாக இருக்குது. எனக்கு அப்படி இருக்குது.
கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
இது வந்து சலட்டுகளுக்கு வந்து போடுறதான்.
ரெஸ்டாரண்ட் வழி அந்த மாதிரி.
ரெஸ்டாரண்ட்டுகளுக்கு வந்து இதெல்லாம் நாங்கள் வளர்த்து வச்சா ரெஸ்டாரண்ட்டில் சலட்டுக்கு நாங்கள் யூஸ் பண்ணி கொள்ளக்கூடியதாக இருக்குது.
அதுல இன்னொன்று இருக்கு.
இதுவும் சாப்பிட்லாமா?
ம்,
சாப்பிட்டு காட்டுங்க. நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, பிறகு பார்ப்போம்.
சேம் தான். டேஸ்ட் வந்து சேமாக தான் இருக்கு. குட் மார்க்கெட்.
நாங்கள் சாப்பிட்றோம்னு சொல்லி எல்லோரும் வந்து பிடிங்கி பிடிங்கி சாப்பிட்றது இல்லை, பிடிங்கி பிடிங்கி கொண்டு போகிறது இல்லை, அழிச்சிறது இல்லை. இதெல்லாம் நிறைய வளர்த்தா தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் என்ன செய்யணும்னா ஃபிஷ் தெரப்பி செய்யணும். இந்த ஃபிஷ் வந்து கால் இருக்கிற இதுகள் அழுக்குகள் வந்து சாப்பிடும். இதில் இருந்து நாங்களும் ஒருக்கா செஞ்சு பார்க்க போகிறோம். ஓ பார்த்தீங்கன்னா இதிலெல்லாம் யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இவைகள் எல்லாமே இங்கே வந்து படிக்கிறவைகள். நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்க போகிறோம். நீங்கள் எந்த யூனிவர்சிட்டி என்ன? எல்லாம் ஜெஃப்னாவா? எல்லாம் jaffna யூனிவர்சிட்டி ஆகும். இருக்கு.
ஓகே, நாங்கள் இங்கால போய் பார்க்க போகிறோம் என்னென்ன தாவரங்கள் இருக்குன்னு சொல்லி இதுக்குள்ளே. சரி, ஓகே, நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோ சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களுக்கு இந்த விடைபெறுவது நான் vino. மறக்காம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.